Shiradinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய்பாபாவின் உருவ சிலை உருவாக்கம் மற்றும் பிராண பிரதிஷ்டை நடந்தது எப்படி, அதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது 1952ஆம் ஆண்டு 1952ல அண்ணா சாஹேப், அதாவது டாக்டர் கவன்கர், அவர் ஷீரடி சன்ஸ்தான் அமைப்பின் தலைவராக இருந்தார். அப்போ சன்ஸ்தான் உறுப்பினர்கள் எல்லாரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னன்னுட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, பாபாவினுடைய புகைப்படத்தின் இடத்துல சமாதி மந்திர்ல பாபாவினுடைய சிலை நிறுவப்படணும் அப்படின்னுட்டு ஒரு முடிவு பண்ணாங்க. அந்த சமயத்துல இத்தாலியில இருந்து ஒரு பெரிய வெள்ளை நிற பளிங்கு கல் மும்பை துறைமுகத்துல வந்தது. அதை வாங்கிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரல. அதோட அதனுடைய உரிமையாளர் யாரு அப்படின்னுட்டும் தெரியல. இதனால விதிமுறைகளின்படி பார்த்தோம் அப்படின்னா துறைமுக அதிகாரிகள் அந்த பளிங்கு கல்லை ஏலத்துல வித்தாங்க. அதை ஒருத்தர் வாங்கினாரு. அதை என்ன பண்ணாருன்னா அவரு ஷீரடி சன்ஸ்தானத்துக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா குழுவினர் பாபாவினுடைய சிலையை செதுக்க ஒரு திறமையான சிற்பியை தேட ஆரம்பிச்சாங்க. ஆராய்ச்சியின் மூலம் பார்த்தோம் அப்படின்னா 3 இல்ல 4 புகழ்பெற்ற சிற்பிகளுடைய பெயர்கள் கிடைச்சது. அதை என்ன பண்ணாங்கன்னா சீட்டுகள்ல எழுதி பாபாவினுடைய முன்னிலையில வச்சாங்க. அதுக்கப்புறமா அதுல இருந்து ஒரு சீட்டை எடுத்தப்போ அதுல பாலாஜி தால்மியினுடைய பெயர் இருந்தது. பாபாவினுடைய விருப்பப்படி பாபாவினுடைய சிலையை உருவாக்கும் இந்த புனிதமான வேலையை பாலாஜி தாலிமுக்கு ஒப்படைக்கப்பட்டது. தாலிம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ஸ்டூடியோ கிராண்ட் ரோட்ல இருந்தது. அதோட அண்ணா சாஹேபுடைய மருத்துவமனையும் அதுக்கு பக்கத்திலேயே இருந்தது. இதனால அண்ணா சாஹேப் என்ன பண்ணுவார்னா அப்பப்ப எப்பெல்லாம் அவருக்கு நேரம் கிடைக்குதோ அப்ப அந்த ஸ்டூடியோவுக்கு போயிட்டு வருவார். எப்படி வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வருவாரு. இப்படி ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா பாலாஜி தல்மேன் அண்ணா சாஹேப் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, பாபாவுடைய ஒரு சின்ன கருப்பு வெள்ளை புகைப்படம் தான் அவர்கிட்ட இருக்கிறதாவும் அது மூலம் பாபாவுடைய முகத்தை துல்லியமா செதுக்கிறது ரொம்ப கடினமா இருக்கிறதாவும் அவர் சொன்னாரு. அதோட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, டாக்டர், நான் சிலை வடிக்கிறத தொடங்கிட்டேன், ஆனா பாபாவுடைய முகத்தின் விவரங்களை தெரியாம எப்படி மேற்கொண்டு நான் செய்யறது அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்க பாபாவை நேர்ல பாத்திருக்கீங்க, அதனால அவருடைய மூக்கு மற்றும் கண்களை பத்தி சொல்ல முடியுமா அப்படின்னுட்டு தாலிம் அண்ணா சாஹேப் கிட்ட கேட்டாரு. அதுக்கு அண்ணா சாஹேப் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் என்னுடைய 12 வயசுலதான் ஸ்ரீ சாய்பாபாவை சந்திச்சேன், அவருடைய தரிசனம் எனக்கு கிடைச்சது.
ஆனா அவருடைய முகத்தின் சிறப்பு அம்சங்களை இவ்வளவு விவரமா நினைவுல என்னால வச்சுக்க முடியல அப்படின்னு சொன்னார். இப்போ தாலிமுக்கு என்ன பண்றது அப்படின்றது தெரியல. தாலிம் பாபாவை மனதார பிரார்த்தனை பண்ணினாரு. சிலை துல்லியமா பாபாவை பிரதிபலிக்கணும் அப்படின்னுட்டும் அவர் அப்படியே உயிருள்ள மாதிரியே இருக்கணும் அப்படின்னு தாலிம் வந்து நினைச்சாரு. சில நாட்கள்ல அதிசயமான முறையில ஸ்ரீ சாய்பாபா தாலிமுடைய பிரச்சனைய வந்து தீர்த்து வச்சாரு. எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலை பொழுதுல தாலிம் தன்னுடைய ஸ்டூடியோவை திறந்த உடனேயே உள்ள பார்த்தோம் அப்படின்னா பிரகாசமான ஒளியை வந்து பார்த்தாரு. அந்த ஒளியில பாபா தெரிஞ்சாரு. தாலிமுக்கு தரிசனம் கொடுத்து பாபாவுடைய முகத்தை பல்வேறு கோணங்கள்ல தெளிவா பாக்குற அந்த ஒரு வாய்ப்பையும் அதை நல்ல நினைவுல வச்சுக்கிற ஒரு ஆற்றலையும் தாலிமுக்கு கொடுத்தாரு. அண்ணா சாஹேப் ஸ்டூடியோவை பார்வையிட்டப்போ பாலாஜி தாலிம் கண்ணீர் வடித்து உருக்கத்தோடு வந்து அண்ணா சாஹேப் கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, டாக்டர், நான் பாபாவுடைய முகத்தை எப்படி செதுக்கிறது அப்படின்னு ரொம்ப கவலையா இருந்தேன். ஆனா பாபா தன்னுடைய தரிசனத்தை கொடுத்து அவருடைய முகத்தை தெளிவா பாக்குற ஒரு அருளை வந்து எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாரு. இதுக்கப்புறமா அண்ணா சாஹேப் தாலிம் கிட்ட பாபாவுடைய சிலைக்கு ஆரத்தி செய்யுமாறு கேட்டாரு. ஆரத்தி முடிஞ்ச உடனே தாலிம் பாபாவுடைய முகத்தை செதுக்கிற நுணுக்கமான பணியை வந்து ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா சிலை வடிவமைப்பு ரொம்ப எளிதா நடந்தது. அதோட முடிக்கப்பட்ட அந்த சிலை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு அழகானதா அமைஞ்சது. இது நிறைவடைந்ததும் ஸ்ரீ சாய்பாபாவுடைய சிலையின் பிராண பிரதிஷ்டை சமாதி மந்திர்ல நிறுவப்பட்டதுக்கு அப்புறமா செய்யப்படும் அப்படின்னுட்டு தீர்மானிக்கப்பட்டது. பல குழு உறுப்பினர்கள் இந்த பிராண பிரதிஷ்டை செய்யறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. அண்ணா சாஹேப் எல்லார்கிட்டயும் என்ன சொன்னார் அப்படின்னா, நாம நமக்குள்ள வந்து எந்த வேறுபாடுகளையும் வச்சுக்க கூடாது, நம்முடைய பேர்களை சீட் எழுதி போடலாம், அதுக்கப்புறமா ஸ்ரீ சாய்பாபாவுடைய முன்னிலையில அதை எடுக்கும் போது யாரு பிராண பிரதிஷ்டை நடத்தணும்னு சொல்லிட்டு அவரே தீர்மானிப்பாரு அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் வந்துட்டு அண்ணா சாஹேபுடைய வார்த்தைகளுக்கு உடன்பட்டு எல்லாருடைய பேர்களெல்லாம் எழுதப்பட்டு சீட்டுகளை போட்ட போது அதுல பாபா தேர்வு செய்யறவர் வந்துட்டு எடுக்க முடிவு செஞ்சாங்க. அப்படி செஞ்ச போது அண்ணா சாஹேபுடைய பெயர் கொண்ட அந்த சீட்டு தான் வந்தது. அதனால இந்த பொறுப்பு அண்ணா சாஹேப் அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. பிராண பிரதிஷ்டைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. 1954ஆம் ஆண்டுல 1954ல தசரா பண்டிகையின் புண்ணிய நாள்ல அண்ணா சாஹேப் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் என்ன பண்ணாங்கன்னா, மும்பையிலிருந்து ஷீரடிக்கு பயணம் செஞ்சாங்க. அவங்களோட ஒரு 16 பண்டிதர்களும் அந்த சடங்குகள்லாம் செய்யணும் இல்லையா, அதனால அதுக்காக கூட வந்தாங்க. ஷீரடிக்கு வந்துட்டு இருந்த போது அட்காவன் அப்படின்ற அந்த கிராமத்துல அவங்க பயணித்த அந்த பேருந்தின் டயர் வந்து பஞ்சர் காரணமா தடை ஏற்பட்டது. அந்த நாட்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி தனிமையான இடங்கள்ல உதவிகள் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப சிரமமானது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் பக்கத்துல இருக்கிற ஆற்றுல போய் குளிக்கிறதுக்காக போயிட்டாங்க. இதுக்கிடையில டிரைவர் வந்து டயரை சரி செய்ய ஏற்பாடு செஞ்சாரு. பேருந்து பழுது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா டிரைவர் பேருந்துல உட்கார்ந்து இருக்கிற எல்லார்கிட்டயும் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சீட்டெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் வந்து சரியா இருக்கு அப்படின்றது உறுதிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய பயணத்தை வந்து தொடங்குறாங்க. ஆனா இந்த குழப்பத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, பண்டிதர்களை ஒருத்தரை வந்து தவறுதலா அந்த இடத்துலயே விட்டுட்டு போயிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பண்டிதர் ஒரு பதறின நிலையில ஒரு லாரியில வந்து ஏறுறாரு. லாரி வேகமா போய் பேருந்தை வந்து முந்தியதும் டிரைவரை வந்து நிறுத்த சொல்லி செய்கை செய்யறாரு. இப்ப இவரோ பயங்கர கோவத்துல இருக்காரு. ஏன் அப்படின்னா அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா, அதனால அவர் வந்து அந்த பஸ்ல வந்து ஏறி போகும்போது ரொம்ப கோவப்படுறாரு எல்லார் மேலயும். இது நடந்ததுனால என்னாச்சு அப்படின்னா, குழுவினர் வந்து ஷீரடிக்கு இரவுல தான் வந்து சேர்ந்தாங்க. தாமதம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால அவங்களுடைய வருகைக்காக ஆவலோடு காத்திருந்த மக்கள் அண்ணா சாஹேப் மற்றும் பண்டிதர்கள் வந்து சேர்ந்ததை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்காக சில சடங்குகள் எல்லாம் செய்யறதுக்கு தம்பதியர் ஒருத்தர் வந்து தேவைப்பட்டது. அப்போ அண்ணா சாஹேபும் அவருடைய மனைவியும் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டாங்க. சுவாமி சரணானந்த் அவர்கள் ஒரு சன்னியாசி அப்படின்றதுனால அவர் இந்த சடங்குகள் எல்லாம் செய்ய முடியல. ஆனா அவருக்கு வந்து பாபா ஒரு அற்புதமான பாக்கியத்தை கொடுத்தாரு. அவர் வந்து இந்த பாபாவுடைய மூர்த்தியை வந்து திறந்தாரு. அதுக்கப்புறமா பக்தர்களால வந்துட்டு தரிசனம் செய்ய முடிஞ்சது. அண்ணா சாஹேப் ரொம்ப பணிவானவராகவும் சாய்பாபாவுக்கு ஆழ்ந்த பக்தியோடு இருந்தவராகவும் இருந்தாரு. சன்ஸ்தான் அமைப்பின் தலைவர் அப்படின்ற ஒரு ஸ்தானமும் அவருக்கு இருந்தது. பிராண பிரதிஷ்டை அவர் நடத்தி இருந்தாலும் அவருடைய பெயரை வந்து ஒரு பலகையில எழுதி வைக்க அவருக்கு ரொம்பவும் எளிதா இருந்திருக்கும் இல்லையா? ஆனா அவர் அப்படி செய்யல. அதுவும் அவருடைய சொந்த மகள் தன்னுடைய நண்பர்கள் கிட்ட இத பத்தி பேசும்போது இதுக்கான எந்த ஆதாரமும் இல்லாததுனால அவங்க வந்து தன்னுடைய நண்பர்கள் அவங்களுடைய சொற்களை வந்து நம்ப மறுத்தாங்க. அப்போ அந்த மகள் வந்து அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்க, அதாவது அண்ணா சாஹேப் கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அப்பா நீங்க தான் பிராண பிரதிஷ்டை செஞ்சீங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆனா மக்கள் நீங்க இதை வந்து செஞ்சீங்க அப்படின்றது எப்படி தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அண்ணா சாஹேப் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் பிராண பிரதிஷ்டை நடத்தலம்மா, ஸ்ரீ சாய்பாபாவே அதை தானா நடத்தினாரு, நான் வெறும் அவருடைய கருவியா இருந்தேன் அப்படின்னு பதில் கொடுத்தாரு. அதனால இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, பணிவு அப்படின்றது நல்ல குணாதிசயங்களை கொண்ட மனிதருடைய அடையாளம். அதனால அண்ணா சாஹேப் அவர்கள் தன்னுடைய மகள் கிட்ட சொன்ன அந்த வார்த்தைகள் அவருடைய ஆழமான ஆன்மீக பயிற்சியை வந்து உணர்த்துது. நாம வெறும் கருவிகளா இருக்கிறதையும் சத்குரு ஸ்ரீ சாய்பாபாவே இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறார் அப்படின்றதையும் உணர்த்துது. இதுதான் பாபாவுடைய சிலையின் உருவாக்கம் மற்றும் பிராண பிரதிஷ்டையின் விவரங்கள். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஹரியும் ஹரனும் நீதானே, பரபிரம்மமும் நீதானே, உந்தன் பதம் பணிந்தேன் அபயம் குருநாதா. குருவருளே திருவருளாய் உணர்ந்து கொண்டு சரணடைந்தேன், ஞானம் தந்தருள்வாய், மெய் ஞானம் தந்தருள்வாய். வாழ்க குருநாதா, வாழ்க குருதேவா, வாழ்க குருநாதா, வாழ்க குருதேவா.